Let the world hear his voice.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று எண்ணாகமம் பதினாலு எட்டில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு குடும்பத்தில் இரட்டை குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்கள் இருவரும் தோற்றத்திலும் நடையிலும் உடையிலும் ஒன்றாகவே இருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு காரியத்தில் மட்டும் அவர்கள் இருவரும் வேறுபட்டு இருந்தனர். ஒருவன் எப்போதும் நம்பிக்கையுடனும் நேர்மறையாகவும் பேசுபவனாக இருந்தான். ஆனால் மற்றவனோ எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையையும் எதிர்மறையாகவும் பாதகமாகவுமே பார்ப்பான். பெற்றோர்கள் இவர்களின் இந்த இரு வேறுபட்ட மனநிலைமையையும் பார்த்து கவலையடைந்தார்கள். இறுதியாக அவர்களை டாக்டரிடம் அழைத்துச் சென்றனர். டாக்டர் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். உங்கள் பிள்ளைகளின் அடுத்த பிறந்த நாளுக்கு நான் சொல்வதைப் போல வெகுமதி கொடுங்கள். எதிர்மறையாளனுக்கு ஒரு புதிய அழகிய பைக்கை வாங்கி கொடுங்கள். ஆனால் நேர்மறையாளனுக்கு குதிரைச்சாண உரத்தை அழகிய பாக்கெட்டில் கிஃப்ட் ராப் போட்டு கொடுங்கள் என்றார். இவ்வளவு ஏற்றத்தாழ்வோடு பிள்ளைகளுக்கு எப்படி பிறந்த நாள் வெகுமதி கொடுப்பது? இதுவரை நாம் அவர்கள் இருவரையும் பாகுபாடில்லாமல் ஒரே மாதிரியாகவே வளர்த்து விட்டோமே என்றனர். இருந்தாலும் டாக்டர் சொல்லிவிட்டார் என்பதற்காக அவருடைய ஆலோசனைப்படியே செய்ய திட்டமிட்டனர். அவர்கள் பிறந்த நாளும் வந்தது. எதிர்மறையாளனுக்கு ஒரு மிக புதிய அழகிய ரேஸ் பைக்கை வாங்கி பரிசாக கொடுத்தார்கள். அந்த புதிய அழகான ரேஸ் பைக்கை பார்த்ததும் மகன் மிகவும் சந்தோஷப்படுவான். தங்கள் இருவரையும் கட்டி அணைத்து முத்தமிட்டு நன்றி சொல்லுவான் என்று நினைத்தனர் பெற்றோர். ஆனால் அவனோ, இந்த பைக் எதிலாவது போய் மோதிவிடும், என் கால் தான் உடையும் என்றானாம். பிறகு நேர்மறையாளனாகிய மகனுக்கு மிகவும் கவனமாக பேக் செய்யப்பட்ட குதிரைச்சாண உரத்தை பரிசாக கொடுத்தனர். அந்த கிஃப்ட் பார்சலை திறந்தபோது ஒரு நிமிடம் குழம்பி போனான். பிறகு சந்தோஷத்தோட, நீங்கள் என்னை முட்டாளாக்க முடியாது, இவ்வளவு குதிரைச்சாண உரம் இங்கு இருக்க வேண்டுமானால் கண்டிப்பாக குதிரையும் இங்குதான் இருக்க வேண்டும், எங்கே என் குதிரை என்று தேடிக்கொண்டே சென்றானாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதை போலவே நமது வாழ்க்கையிலும் அநேக சூழ்நிலைகளில் எதிர்மறையான பாதகமான வாய்ப்புகளையே சிந்திக்கிறோம். மோசே கானான் தேசத்தை வேவு பார்க்க பனிரெண்டு பேரை அனுப்பினான். அவர்களில் பத்து பேர் திரும்ப வந்து பாதகமான காரியங்களை பற்றி மட்டும் கூறினர். அந்த கானான் தேசத்தில் இருப்பவர்கள் ராட்சதர்கள், எங்களை பார்க்க வெட்டுக்கிளிகளைப் போல தெரிந்தது, அவர்களையெல்லாம் ஜெயிப்பது லேசான காரியமில்லை, ஆதலால் நாம் கானான் தேசத்தை சுதந்தரிக்க முடியாது என்றனர். ஆனால் யோசுவாவும் காலேபும் பாதகமான காரியங்களை சொல்லாமல், தேவன் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார், நாம் எளிதில் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளலாம் என்று விசுவாசமாக சொன்னார்கள். யோசுவாவும் காலேபும் கானானை சுதந்தரித்தார்கள். மற்ற பத்து பேரும் வாதையினால் செத்தார்கள். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையையும் சாதகமாக்க பழகிக் கொள்ளுங்கள். முறுமுறுத்துக் கொண்டும் குறை கூறிக்கொண்டும் இராமல் எந்த பிரச்சனையையும் நேர்மறையாக அணுகுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் தான் சாதனையாளர்கள். நிச்சயமாக கர்த்தர் அதில் உங்களுக்கு பெரிய வெற்றியை தருவார். God bless you. Have a victorious day.